விருதுநகர் மாவட்டம் வத்திராயிருப்பு அருகே உள்ள பிளவக்கல் பெரியாறு அணையின் நீர்மட்டம் தொடர் மழையின் காரணமாக வேகமாக அதிகரித்து வருகிறது. இதுகுறித்த கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் ஜெயலானியிடம் கேட்டு பெறலாம். ஜெயலானி, வணக்கம். விருதுநகர் மாவட்டத்தில் தொடர் மழையின் காரணமாக நீர்நிலைகளின் நிலவரங்கள் என்னவாக இருக்கின்றன, பதிவு பண்ணுங்க.
ஆஹ் பிரீதா, விருதுநகர் மாவட்டம் வத்திராயிருப்பு அருகே மேற்கு தொடர்ச்சி மலை அடிவார பகுதியில் அமைந்துள்ளது இந்த பிளவக்கல் பெரியார் அணை. இந்த அணையானது நாற்பத்தி ஏழு அடி முழு கொள்ளளவு கொண்டது. இந்த அணை மாவட்டத்தில் மிகப்பெரிய அணையாக கருதப்படுகிறது. கடந்த நவம்பர் மாதத்தில் பெய்த தொடர் கனமழையின் தொடர் கனமழையின் காரணமாக பிளவக்கல் பெரியார் அணைக்கு நீர்வரத்து அதிகரித்து ஏற்கனவே அதன் முழு கொள்ளளவை எட்டிய நிலையில் பாசன வசதிக்காக நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி அணையிலிருந்து தண்ணீர் திறக்கப்பட்டது. இந்த நிலையில் இந்த அணைக்கு உட்பட்ட சுமார் நாற்பதுக்கும் மேற்பட்ட கண்மாய்கள் அதன் முழு கொள்ளளவை எட்டிய நிலையில் கடந்த சில தினங்களாக மழை பெய்யாமல் இருந்தது. இந்த நிலையில் தற்போது தமிழக விருதுநகர் உட்பட பல்வேறு மாவட்டங்களில் மழை பெய்யும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருந்த நிலையில் கடந்த மூன்று தினங்களாக வத்திராயிருப்பு சுற்றுவட்டார பகுதியில் தொடர்ந்து கனமழை என்பது பெய்து வருகிறது. இந்த நிலையில் பிளவக்கல் பெரியார் அணைக்கு நீர்வரத்து அதிகரித்திருந்த நிலையில் தற்போது அணையின் நீர்மட்டம் வேகமாக நிரம்பி வருகிறது. நாற்பத்தி ஏழு அடி முழு கொள்ளளவு கொண்ட அணை நீர்மட்டமானது தற்போது நாற்பது அடியை எட்டியுள்ள நிலையில் தொடர்ந்து அணைக்கு நீர் வந்து கொண்டிருப்பதால் வினாடிக்கு ஐநூறு கனஅடி நீர் வீதம் தண்ணீரானது திறக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இந்த தண்ணீரானது கண்மாய்களுக்கு சென்று மீண்டும் கண்மாய் நிரம்பக்கூடிய ஒரு சூழ்நிலை என்பது இருந்து வருகிறது. இரண்டாவது முறையாக தொடர்ந்து மழை பெய்தால் அணை நிரம்பும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் இந்த பகுதி விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். இது குறித்தான தற்போது ஒரு பருந்து பார்வையை தான் நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். பிரீதா.
விவரங்களையும் காட்சிகளையும் வழங்கியமைக்கு நன்றி ஜெயலானி.